Welcome to StoryLeaf. வருஷ நாட்டு ஜமீன் கதை அத்தியாயம் 30. குமுளிமலையே ஒரு அத்துவான காடு தான். மிருக ஜீவாத்தியங்கள் தவிர அங்கன ஆசாமிங்க நடமாட்டம் கம்மி தான். அந்த காட்டுக்கு நடுவில் வில்வண்டி போகிறப்ப நம்ம ஜமீன்தார் சாமியப்ப நாயக்கர் திடீர்னு நெஞ்சை பிடிச்சிக்கிட்டு உடம்பெல்லாம் காயுதேன்னு அனத்த ஆரம்பிச்சிட்டார். அது மட்டும் இல்லை, பழையஞ்சித்தன் என்னை பார்த்து சிரிக்கிறானேன்னு வண்டிக்கு மேலே பார்த்துக்கிட்டு புலம்ப ஆரம்பித்தார். வேலுதாயமா தொட்டு பார்த்தாங்க. கழுத்துலையும் நெத்தியிலையும் ஆவி பறக்கிற மாதிரி சூடு இருந்துச்சு. வில்வண்டியில் இருந்தவங்க அத்தனை பேரும் என்ன செய்யறதுனே புரியாமல் தவிச்சு போனாங்க. வில்வண்டியை திருப்பி உத்தமபாளையத்துக்கு வந்தாங்க. மக்கா ராவுத்தரோட மாமனார் கருப்பட்டி உசேல் மீரா ராவுத்தர் வீட்டுக்கு வந்து ஜமீன்தாரை படுக்க வச்சாங்க. திருவாங்கூர் மகாராஜாவுக்கு வைத்தியம் பார்க்குற ஒலசை வைத்தியரோட வீடு குமுளியில தான் இருக்குதுன்னு மக்கா ராவுத்தர் ஞாபகப்படுத்தி சொன்னார். அந்த வைத்தியரை கூப்பிட்டு வர சொல்லி ஆள் அனுப்பிச்சியாச்சு. ஒலசை வைத்தியருக்கு 80-85 வயசு இருக்கும். நல்லா செக்கச்செவேர்னு பழுத்திருப்பார். யானை கண்ணு, கண்ணாடி போட்டதே கிடையாது. பாம்பு மாதிரி மூக்கு. ஒரு ஆளை நேராக பார்த்தாருன்னா பித்தம், வாதம், கபம் எல்லாமே எந்த அளவுக்கு இருக்குன்னு நெத்தியில் அடித்த மாதிரி பட்டுன்னு சொல்லிடுவார். மூலிகை அம்பட்டும் இவர் கட்டுப்பாட்டில் இருக்கும். வைத்தியர் அவசர அவசரமாக வந்து சேர்ந்தார். வந்ததும் நாடி பிடிச்சு கூட பார்க்கல. ஜமீன்தார் சட்டையை கழட்டி பார்த்தார். உடம்பெல்லாம் சகப்பு சிவப்பா வட்டப்புள்ளி இருந்துச்சு. வைத்தியருக்கு புரிஞ்சு போச்சு, அது வெப்பு நோய், பொம்பளை சீக்குன்னு பச்சையாக சொல்லுவாங்க. அந்த சீக்கு தான் முத்தி போச்சு. பேருக்கு ஒரு சூரணத்தை கொடுத்து ஜமீன்தாரை தூங்க வச்சாரு வைத்தியர். வேலுச்சாமி நாயக்கரை தனியாக கூப்பிட்டு இனிமே தாங்காது, கண்டமனூருக்கு வண்டியை விடுங்கன்னு மூடு மந்திரமாக சொல்லிட்டு போயிட்டார். மக்காராவுத்தர் தன்னோட மடியில் ஜமீன்தாரோட தலையை தூக்கி வச்சுக்கிட்டார். அவரோட கையை பிடிச்சிக்கிட்ட ஜமீன்தார் திக்கி திணறி பேச ஆரம்பித்தார். அண்ணே, பழையஞ்சித்தன் என்னை கூப்பிட்டுக்கிட்டே இருக்கான். ஏன் சம்சாரம் வேலுத்தாயமோட வயிற்றுல என்னோட ஆம்பளை வாரிசு உருவாயிட்டான். அதான் எனக்கு கடைசி காலம் வந்துருச்சுன்னு நினைக்கிறேன். இவ வயிற்றுல இருக்கிற என் மகனை நீங்கள் தான் காப்பாற்றணும்னு சொல்லி கண் கலங்கினார். வேலுச்சாமி நாயக்கரை கூப்பிட்டு பக்கத்தில் உட்கார வச்சார். தம்பி, வேலுத்தாயம்மா பாவம், எனக்காக எவ்வளவோ கஷ்டங்களை தாங்கிக்கிட்டா. இவளையும் என் குழந்தை ராஜமாணிக்கத்துக்கு நீ தான் கஷ்டப்படாமல் பார்த்துக்கணும் அப்படின்னு சொல்லி அப்படியே அடங்கிட்டார். எங்கே போகிறது, எங்கே பிறந்து, எங்கே வளர்ந்து, கடைசியாக ஒரு ராவுத்தர் வீட்டில் அவர் மடியில் நம்ம ஜமீன்தாரோட உசுறு போகுதுன்னா அந்த சங்காத்தத்தை என்னன்னு சொல்கிறது? இனிமே என்ன செய்ய? தீர்க்காயுசு வேணும்னு கைலாய மலையில் தவம் இருந்தவன் எம வாயில விழுந்த மாதிரி திருவாங்கூர் மகாராஜா கிட்ட ஒத்தாசை கேட்டு ராஜ்யத்தை மீட்டுக்கலான்னு புறப்பட்ட ஜமீன்தாரு பாதி வழியில் உசுறு இல்லாமல் வெறும் கூடா திரும்புவார்னு யாருக்கு தான் தெரியும்? அந்த பழையஞ்சித்தனுக்கு தான் தெரியும். கண்டமனூர் அரண்மனை வாசலில் ஜனங்க எக்கச்சக்கமாக கூடியிருந்தாங்க. பட்டு போன அந்த கொன்ற மரத்தில் 4 இலை தளிர்விட்டு மஞ்சப்பூ பூத்திருந்ததை யாரோ கவனித்து ஊர் பூரா சொல்லியிருந்தாங்க. இந்த பூ பூத்துச்சுன்னா ஜமீன்தாருக்கு கண்டம்னு சொன்னாங்களேன்னு ஊர் ஜனங்க அம்புட்டு பேரும் பேசிக்கிட்டு இருந்தாங்க. அந்த சமயத்தில் தான் அந்த வில்வண்டி நம்ம ஜமீன்தார் உடலை தாளாட்டிக்கிட்டு அரண்மனைக்கு வந்து சேர்ந்துச்சு.
பழையஞ்சித்தன் சாபம் பழிச்சிருச்சேன்னு ஜனங்க வேதனைப்பட்டாங்க. நம்ம ஜமீன்தாரு மேலே என்னதான் கெட்ட அபிப்பிராயம் இருந்தாலும் அவர் முகத்தை பார்த்ததுமே ஆத்தாம தாங்காம நெஞ்சில் அடிச்சுக்கிட்டாங்க. பாலக்கோம்பையிலேருந்து வந்த ஜமீன்தாரோட பங்காளிகள் மட்டும் கொஞ்சம் ஒதுங்கியே இருந்தாங்க. தேவாரம், கோம்பை, போடி நாயக்கனூர், பெரியகுளம், சந்தையூர், சாப்டூர், பேரையூர், நிலக்கோட்டை, அம்மை நாயக்கனூர், கடவூர் இப்படி எல்லா ஜமீன்லேருந்தும் ஜமீன்தார்கள் வந்து குமிஞ்சிட்டாங்க. யானை கட்டி வாழ்ந்த மாளிகையிலே ஆந்த கூடு கட்டி வாழுதே மவராசா, குதிரை கட்டி வாழ்ந்த மாளிகையிலே கூகை கூடு கட்டி வாழுதே மவராசா, மாடப்புறா காணலிலே மவராசாவை தேடி வந்தேன், மவராசா பிரியவே மருகுகிறேன் காணலிலே, முத்து முத்தா அள்ளி தந்து முகம் பார்க்காம போறவரே, குத்துக்கல்லு மேலே இருந்து கூப்பிட்டது கேட்கலையோ, வைகையால பஞ்சம் வந்தா வாயை கட்டி நின்று போவோம், வாரிசுக்கே பஞ்சம் வந்தா யாரை நம்பி தஞ்சம் போவோம். இப்படி ஒப்பாரி வச்சு அழுதாங்காம மணியக்கார பொம்பளைங்க. ஜனகத்துக்காக நம்ம ஜமீன்தாரு கட்டி வச்ச வாணி விலாசம் அனாதையாக கிடந்தது. ஜனகம் இல்லாத வாணி விலாசம் களை இல்லாத மண் சுவராக தெரிஞ்சது. அங்கே கூடியிருந்த 64 ஊர் ஜனங்களும் ஜனகத்தையும் ஜமீன்தாரையும் கொக்கி போட்டு அவங்க அவங்களுக்கு தெரிஞ்ச மாதிரி கதை கதையாக அள்ளி விட்டாங்க. செங்கமலம் தீயில விழுந்து செத்த பிறகு நம்ம ஜமீன்தாரு ஜம்புலிப்புத்தூர் பக்கமே தலை வச்சு படுக்காமல் இருந்தாரே, அதையும் மாஞ்சி மாஞ்சி பேசினாங்க. வேலுத்தாயம்மா ஜமீன்தாருக்கிட்ட எப்படிக்கு எப்படி நடந்துக்கிட்டாங்கன்னு ஒருத்தருக்கு ஒருத்தர் கூட்டி கழிச்சு புரணி பேசிக்கிட்டாங்க. நம்ம ஜமீன்தார் சாமியப்ப நாயக்கரை எங்கன புதைக்கிறது, எப்படி சமாதி கட்டுறதுன்னு பேச ஆரம்பித்தாங்க பெரியவங்க. கிறுக்கு துறைன்னு சொன்னமே, அந்த பெரிய ஜமீன்தாருக்கு ஏற்கனவே வைகை ஆத்துக்கரையில் தான் சின்னதாக சமாதி கட்டியிருந்தாங்க. அவர் ஜாதகத்தில் லக்கணத்துக்கு 12ஆம் இடத்துல கேது இருந்துச்சான், அதாவது சாமியார் ஜாதகமாக. அதனால் அவருக்கு மறுபிறவி இல்லைன்னு சொல்லி கிறுக்குத்துறையை இப்போவும் சாமியாக கும்பிட்டு வருவாங்க. இப்போது அந்த சமாதிக்கு பக்கத்தில் நம்ம ஜமீன்தார் சாமியப்ப நாயக்கரையும் அடக்கம் செய்யலாமா வேணாமான்னு கூட்டத்தில் 2 வருஷம் பிரிஞ்சு போச்சு. கண்டமனூர் அரண்மனை எட்டயபுரம் ஜமீன்தாருக்கு சொந்தமாக இருந்ததால் அரண்மனை நிர்வாகஸ்தர் அப்பாவு பிள்ளை கூடவே கூடாதுன்னு ஒத்த காலில் நின்னார். கண்டமனூர் ஜமீன் ஏலம் போனதுக்கு அப்பாவு பிள்ளை தான் காரணம்னு ஏற்கனவே ஜனங்க கோபமாக இருந்தாங்க. கண்டமனூர் சாதி சனங்க, மணியக்காரங்க, மாப்பிள்ளை நாயக்கருங்க, எரசக்க நாயக்கனு ஜமீன்தாரு, தொட்டப்ப நாயக்கனூர் ஜமீன்தாரு அம்புட்டு பேரும் கண்டமனூரில் தான் சமாதி கட்டணும்னு விடாப்பிடியாக நின்னாங்க. வேற வழி இல்லாமல் அப்பாவு பிள்ளை ஒத்துக்கிட வேண்டியதாக போச்சு. பெரிய ஜமீன்தாரை அடக்கம் செஞ்ச அதே இடத்துல நம்ம ஜமீன்தார் சாமியப்ப நாயக்கரையும் அடக்கம் செஞ்சாங்க. இப்போ பங்காளி பட்ட வாரிசு கண்டமனூர் ஜமீன்தார் சுந்தர வடிவேல் இருக்காரே, அவரோட தாத்தா ராமகிருஷ்ணசாமி நாயக்கர் தான் மண் தள்ளினார். அவருக்கு தான் அந்த உரிமை இருந்துச்சு. 2 ஜமீன்தார்களுக்கும் சேர்ந்து ஒரே சமாதியாக கட்டுனாங்க. அதில் 2 வாசல் இருக்கும். இப்போவும் அந்த சமாதி கண்டமனூர்லேருந்து கோவிந்த நகரம் அம்பாசமுத்திரம் போகிற வழியில் வைகை ஆத்துக்கரையில் செங்கல் கட்டடமாக நின்றுக்கிட்டு இருக்கு. சமாதிக்கு யாரும் தீபம் போடுறதே கிடையாது. ஏன்னா வாரிசு சாபம் தங்களுக்கும் தொத்திக்குமோன்னு பயப்படுறாங்க. ஆனால் வைகை ஆறு அந்த குறையை தீர்த்துருச்சு. வருஷத்துக்கு ஒரு தடவை வெள்ளம் பெருகி ஓடி அந்த சமாதியை குளிப்பாட்டிக்கிட்டு இருக்கு. ஏற்கனவே பெரிய ஜமீன்தார் கிறுக்குத்துறை இறந்தப்பவே வாரிசு உரிமை எனக்கு தான் வேணும்னு பங்காளி ராமசாமி நாயக்கர் கலெக்டர்கிட்ட பிராது கொடுத்துருந்தாரே, ஞாபகம் இருக்கா? அந்த ராமசாமி நாயக்கர் வாரிசு இல்லாமலே இறந்து போயிட்டார்.
இப்போவும் அதே வில்லங்க வந்துச்சு. ஜமீன்தாரோட பழைய பங்காளி ராமகிருஷ்ண சாமி குடும்பத்துக்காரங்க மதுரை கலெக்டர் துறைக்கு ஒரு பிராது அனுப்புனாங்க. ஜமீன்தாருக்கு பெண் குழந்தை பிறந்திருக்கிறதால அந்த குழந்தைய ஜமீனோட பட்ட வாரிசாக ஒப்புக்க மாட்டோம். இது வரைக்கும் ஜமீன்தாருக்கு ஆண் வாரிசு இல்லாததால் இனி கண்டமனூர் ஜமீன்தார் பட்டம் எங்களுக்கு தான் தரணும்னு எழுதியிருக்காங்க. மதுரையிலிருந்து வெள்ளக்காரத்துறை கலெக்டர் துறை தெப்பம்பட்டி அரண்மனைக்கு வந்தார். அடுத்த ஜமீன் பட்டம் யாருக்கு கொடுக்கறதுன்னு விசாரணைக்கு வந்திருக்காங்க. அப்போத்தான் வேலுத்தாயம்மா கெட்டிக்காரத்தனமாக அந்த பதிலை சொன்னாங்க. வருச நாட்டு ஜமீன் கதை அத்தியாயம் 30 முடிந்தது. மீண்டும் அத்தியாயம் 31இல் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.